அல்ஹம்துலில்லாஹ், ஒரு த்ரீ டேஸ் ஆகிடுச்சு இல்லையா இப்போ லெசன் போட்டு, சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். என்னென்ன எழுத்துக்கள்ங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா, அப்படி திருப்பிட்டே வந்தோம்னா இந்த இடத்துல தான் நமக்கு லெசன் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த எழுத்துக்களை தான் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா மாற்றி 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 கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து கரெக்டாக அந்த எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சரியாக தெரியுதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு நல்லா மனசில் பதியணுங்கிறதுக்காக இந்த இடத்துல மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு எழுத்துல கை வச்சு இது என்ன எழுத்துன்னு கேட்டோம்னா கரெக்டாக தெரியணும் நமக்கு. ஓகேங்களா? இது என்ன எழுத்து? சா. ஓகேங்களா? இது ஜீம், இது வெரி குட் மாஷா அல்லா ஹா. கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா இது தால். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம எந்த எழுத்தில் கை வைக்கிறோமோ அந்த எழுத்துக்களை நம்ம கரெக்டாக உச்சரிக்கணும். அதுதான் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து மனசில் கரெக்டாக பதியணும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? அப்படி நம்ம வந்து நெக்ஸ்ட் பேஜ் திருப்பினோம் அப்படின்னா இங்கேயும் அதே தான். இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஜீம் வரைக்கும் கொடுத்துருக்காங்களா, ஜீம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஜீம், ரா, ஜா அதெல்லாம் கொடுத்துட்டாங்க இல்லையா, ரா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம பின்பக்கம் திருப்பினோம்னாக்கா ஜால ஆரம்பிக்குதாங்க. ஜால ஆரம்பித்து அடுத்ததாக வந்து ஷீனு, சீனு, ஸ்வாது, ராது, துவா எல்லா எழுத்துக்களும் இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இங்கேருந்து ஆரம்பித்து இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும், இந்த பேஜ் போக இந்த பேஜ் வரைக்கும், சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் வந்து சொல்லி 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 பார்க்கணும். ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து எழுத்துக்களை தப்பாக சொல்கிறோன்ட்டு நமக்கு டவுட் வந்துச்சு அப்படின்னா அப்போ என்ன செய்றீங்க, நம்ம முன்னாடி போட்ட வீடியோஸ் இருக்குல்ல அதை எடுத்து பாருங்கள், கரெக்டாக சொல்லிருக்கோம் தப்பாக சொல்லியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இங்கே ஈஸியாக அதே ஃபுல் ஃபுல்லாக வரிசையாக கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்துட்டு கடைசியாக என்ன செய்கிறீங்க, இந்த இடத்துக்கு வந்து இதை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பித்து லாஸ்ட் வரைக்கும் சொல்லி பாருங்கள். கரெக்டாக சொல்கிறீங்களா என்னன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் ஆகிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அரபிக்கில் உள்ள எல்லா எழுத்துக்களுமே நம்மளுடைய மனசில் பதிஞ்சிருச்சு. ஓகேங்களா? நம்ம வந்து எங்கேருந்து ஒரு ஒரு எழுத்துக்களும் பிறக்குது, பிறப்பிடம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா ஆல்ரெடி உள்ள video க்குள்ள. இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், எல்லா எழுத்துக்களையும் மனசில் பதிய வச்சுட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து அடுத்ததாக உள்ள பாடங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம quran ல என்ன ஆகும், ஒரு ஒரு எழுத்தாக தனித்தனியாக வராது இல்லையா, ரெண்டு ரெண்டு எழுத்தா, மூணு மூணு எழுத்தா, நாலு நாலு எழுத்தா, அப்படியே தொடர் வரிசையாக அந்த மாதிரி தானே கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு வந்து தனித்தனியாக எழுத்துக்களை பார்த்தோம் இல்லையா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் எப்படி வந்து ரெண்டு ரெண்டு எழுத்தாக வரும், அதை எப்படி வாசிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஹா இப்படி மட்டும் போட மாட்டோம், இதே மாதிரி இந்த ஹாவை ஒரு மூ ரெண்டு மூணு விதமாக போடலாம். அதெல்லாம் எப்படி என்னங்கிறது நம்ம வந்து அடுத்த பாடத்தில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் நாங்கள் வந்து சொல்லிக் கொடுத்ததை கரெக்டாக உட்காந்து வாசித்து மனனம் செஞ்சு மனசில் வந்து நல்லா பதிய வச்சு ரெடியாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த லெசன் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து நீங்கள் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு எஸ்என்எல் quran வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் உங்களுக்கு முன்னாடி எழுதி காமிச்சோம்ல, அலிஃபுக்கு எப்படி வாசிக்கணும், ஆ பா அது எப்படி வாசிக்கணும்னு சொல்லிட்டு எழுதி காமிச்சிருக்கேன். இந்த இடத்துலயே கீழே அப்படியே அழகாக தமிழ் எழுத்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு வாசித்து வாசித்து பார்த்து நல்லா மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நாளைக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த பாடத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அது வரைக்கும் நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம வந்து இன்றைக்கி எத்தனை பேஜ் வரை முடிச்சிருக்கோம்? சிக்ஸ் வரைக்கும் பார்த்தாச்சு. சரிங்களா? நம்ம வந்து நாளைக்கு செவன்லேருந்து பார்க்க ஆரம்பிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.